டேய், கொஞ்ச நேரமா உன்னை பாத்துட்டு இருக்கேன், நீ இதுலயே கிடக்கிய, வேலை ஒண்ணும் போவேலையோ, இதுலயே கடந்து உருண்டுட்டு இருக்கிய. டேய், வேலை ஒண்ணும் கிடைச்சல டேய். ஏ அதான் நான் இப்ப ஒரு பெரிய கம்பெனில வேலையை பார்த்துட்டு இருக்கேன் கேட்டியா? ஏன்னா அண்ணன் ஒருத்தன் வேலை எடுத்துருவான், நான் உன்ட்ட சொன்னாச்சு, அவன் நான் பாத்துக்கலாம்டா, உனக்கு நான் வேலை எடுத்தாரா அப்படின்னு சொல்லியான் கேட்டியா? அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் தெரியுமா? ஏன்னா மாமா அம்மா ஒருத்தன் சொல்லியிருக்கேன், அவனை எனக்கு வேலை எடுத்து தருவேன், அதனால பயம் இல்லை. பெரிய கம்பெனில வேலை கிடைச்சது இப்படி ஜாலியா சந்தோஷமா இப்படி இருக்கலாம் கேட்டியா? உம் அதனால எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நீ முதல்ல போ. எப்படியும் சரி ஏதாவது ஒரு வேலையில யார பாரு, எங்கதான் முன்னேறுவ. டேய், நீ இப்போ வந்துட்டு பெரிய கம்பெனில தான் வேலை கிடைக்கும், நான் பெரிய கம்பெனில வேலை கிடைக்கும் போது நான் போவோம் அப்படின்னு நீ முடங்கி கிடந்தேன்னா எப்பவும் இப்படிதான் இருப்ப. எனக்கு அண்ணன் ஒருத்தன் வேலை எடுத்து தருவாரு, எனக்கு மாமா மகன் ஒருத்தன் வேலை எடுத்து தருவாரு அப்படின்னு நீ சொல்லிட்டு இருந்தேன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது. கொஞ்சம் வருஷங்கள் போகும்போது ஆஹ் வேலை எடுத்து தருவாங்க வேலை எடுத்து தருவாங்க அப்படின்னு சொல்லி மெத்தனத்துல இருக்கும்போது நாளைக்கு வந்துட்டு கொஞ்சம் வருஷங்கள் கழியும் போது உனக்கு வேலையும் கிடைக்காது, நீ தான் கஷ்டப்படுவ. ஒவ்வொரு நாளும் நீ அவமானப்பட்டுட்டு இருப்ப. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, இந்த பிரபஞ்சத்துல மனுஷனுக்கு உள்ளாடி ஏதாவது ஒரு திறமை வந்துட்டு இருக்கத்தான் செய்யும். அந்த திறமையை வெளிக்கொண்ட போறது நம்ம முயற்சியை பொறுத்தான் இருக்கு. இப்படி முடங்கி கிடந்தா ஒண்ணுமே கிடையாது. நீயே பாத்துக்க, இந்த உலகத்துல சைடு பிசினஸ் மாதிரி செய்யறதுக்கு எவ்வளவு வழிகள் இருக்குது. ஏன் சிலருக்கு வந்துட்டு மீடியா துறையில இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க, அவங்க பாட்டு பாடுறவங்களா இருப்பாங்க, கலைத்துறையில நல்ல ஒரு கவனம் செலுத்துறவங்களா இருப்பாங்க. ஏன் சின்ன சின்ன பொருட்கள், நம்ம கைவினை பொருட்கள், கைத்தொழில் மாதிரி சில பார்சல் போடுறது, பாக்கெட் போடுறது, ஏன் இந்த மாதிரி எவ்வளவோ சைடுல வந்து பிசினஸ் இருக்கு. நீ இப்ப வந்துட்டு பெரிய கம்பெனி தான் வேலை போகணும், அவங்க வேலை தான் வேலைக்கு போகணும் அப்படி இல்லாம சின்னதா ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் அந்த நாளடைவுல அந்த வேலைக்கு போய் போய் இருக்கும்போது அதுவே உனக்கு வந்துட்டு கொஞ்ச நாள் கழியும் போது ஒரு நல்ல ஒரு பெரிய கம்பெனில வேலை கிடைக்கும். அப்படி கிடைக்கிற வரைக்கும் சின்ன ஒரு கம்பெனில வேலைக்கு போயிட்டு சைடு பிசினஸ் மாதிரி சின்னதா ஒரு தொழில் செய்யும் போதும் உனக்கு அதுலயும் வருமானம் வரும், இதுலயும் வருமானம் வரும். வருங்காலத்துல உனக்கு வந்துட்டு வாழ்க்கையை நீ வந்துட்டு நல்ல ஒரு கம்பெனில வேலைக்கு போகும்போது அந்த காசும் உனக்கு வந்துட்டு எப்பவுமே கை கொடுக்கண்டா. இப்படி சோம்பேறித்தனமா இருந்து அடுத்தவங்களை நம்பி அவன் வேலை எடுத்துருவான் இவன் வேலை எடுத்துருவான் இப்படி கிடந்தேன்னா நாளுக்கு நாள் அவமானம் தான் படுவ. வருஷம் போகும்போது வாழ்க்கையும் தொலைஞ்சு நிம்மதி இல்லாம இருக்கும். அதனால இப்படி முடங்கி கிடக்காம நீ வந்துட்டு இப்பவே ஏதாவது ஒரு சின்னதா ஒரு வேலை கிடைக்குமா, அந்த வேலைகளை போயிட்டு சைட்ல உன் திறமை வெளிக்கொண்ட மாதிரி ஏதாவது உனக்கு வந்துட்டு ஒரு சின்ன பிசினஸா இருக்கட்டும், சின்ன ஒரு தொழிலா இருக்கட்டும், ஏதாவது உனக்கு வந்துட்டு உனக்கு திறமையை வளர்க்கக்கூடிய எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் பண்ணியாச்சுன்னா உன் வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். அதனால முடங்கி கிடக்காத, முயற்சி பண்ணு. நீ முயற்சி பண்ணிட்டு இருந்தேன்னா என்னையாவது ஒரு நாள் கண்டிப்பா நீ வெற்றி பெறுவ, வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருப்ப. அதை மட்டும் நீ தெரிஞ்சுக்க.